அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நமது Temple Database சார்பாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம எல்லாருடைய திருப்பொற்பாதங்களை, அடியார்களோட பொற்பாதங்களை தொட்டு இன்றைய தினத்திலிருந்து தினம் ஒரு திருவாசகத்துக்கு அடியேன் நமது சேனல்ல விளக்கம் கொடுக்கலான்னு இருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பாருங்க. திருவாசகம்ன்றது மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே கைப்பட எழுதியது. இதை பத்தி நம்ம பல பதிவுகளில் பார்த்துருப்போம். இருந்தாலும் தினமுமே முடிஞ்ச வரைக்கும் ஒரு வரிக்கோ ரெண்டு வரிக்கோ ஏதாச்சும் ஒரு விளக்கத்தை நம்ம இந்த ஆலயத்துல நம்ம திருவாசகத்துக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். அதன்படி இன்றைய தினம் இந்த ஆலயத்திலிருந்து அதை தொடங்குறேன். தினமுமே ஒரு வரியக்காச்சு திருவாசகத்துக்கு நம்ம சேனல்ல விளக்கம் இருக்கும். அதுல இன்னைக்கு முதல்ல திருவாசகத்தின் முதல் காப்பாகிய தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமயமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். தொல்லை இரும் பிறவி, இந்த பிறவின்றது வந்து பார்த்தா தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு பிறவி. திரும்ப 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 பிறந்து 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 உழுகின சூழும் தலை நீக்கி, இந்த பிறவி வந்து சூழ்ந்துகிட்டே இருக்கும். நம்ம பிறவியில் நம்ம வந்து இறக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம எல்லாருடைய ஆசையும் இறக்காம இருக்கணும்ன்றது நம்ம எல்லாருக்கும் ஆழ் மனசுல ஆசை. அப்ப இறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பொறக்காம இருக்கணும். மீண்டு மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னா நீ வணங்கவேன்னு மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி திரும்ப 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 நம்ம வந்து வழிபடுறோம். இந்த மாதிரி இறைவனை வழிபடக்கூடிய ஒரு பிறவி கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம். அதை விட ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றது, புல்லாகி பூடாய் புழுவாய் அங்கங்கங்க நம்ம வந்துட்டோம்னா அதனால நம்மளுக்கு பிறப்பே வேண்டாம் இறைவா. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து, நம்மளுடைய அல்லலை அறுத்தல், ஒவ்வொரு நாளும் அல்லல் படுறோம் நம்ம இந்த பிறவில, அல்லல் அறுத்து அதை ஒரு ஆனந்தமயமாக்கி எல்லை மறுவா நெறியளிக்கும். இந்த நூல் வந்து எல்லை, இந்த திருவாசகம் வந்து எல்லை மறுவாத ஒரு நெறியை நமக்கு அளிக்கும். வாதவூர் எங்கோன், வாதவூர்ல பிறந்தாரே நம்ம கோன் அரசன் யாரு, நம்மளுடைய அமைச்சர் யாரு, நம்மளோட முதலமைச்சர் மாணிக்க வாசகர். வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்தை இதுதான் அந்த முதல் பத்திக்கான விளக்கம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் மயமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நாளையிலிருந்து ஒரு ஒரு வரியா உங்களுக்காக அடியேன் தினமுமே திருவாசகத்தை விளக்கமா சொல்ல போறேன். உங்களால முடிஞ்ச வரைக்கும் கேளுங்க. உங்களோட கருத்துக்கள் எதனா அடியேன் வந்து அடியனோட சிற்றறிவுக்கு எட்டியது மட்டும்தான் நான் சொல்றேன். ஏதாச்சும் நான் வந்து பிழை செஞ்சிருந்தேன்னா நீங்க அதை கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.